வடபழனி ஆண்டவர் திருக்கோயில் வாசல்ல நின்று நம்ம இப்போ நேரலை பிரார்த்தனை செய்கிற இப்போ சென்னையில் பெரிய பாளையம் இடத்துல கல்லியடி பிரம்மாண்ட சித்தருடைய ஜீவசமாதி நம்ம ரெண்டாயிரத்தி இருபதுல ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி கண்டுபிடிச்சிருந்தோம். தை விசாக நட்சத்திர அடிப்படையில் அவருடைய குரு பூஜையை இன்னைக்கு செஞ்சுட்டு வரும்போது காலதாமதமாச்சு. இப்போ தான் வந்துக்கிட்டே இருக்கேன். பேட்ரி சார்ஜ் பண்ண முடியல, பேட்ரி ஒரு பாயிண்ட்டு தான் இருக்குது. திண்டுக்கல் வேடசந்தூர், அங்கே வடமதுரைன்னு ஒரு இடம் இருக்குது. அது மாதிரி சென்னை பெரிய பாளையத்தில் வடமதுரைன்னு ஒரு இடம் இருக்குது. இங்கே சென்னை பெரிய பாளையத்தில் வடமதுரையில் வந்து சென்னை சித்த வித்தியார்த்திகள் அறக்கட்டளைன்னு ஒன்று இருக்குது. வடகரை, கேரளா மாநிலம் வடகரை சிவானந்த பரமஹம்சருடைய வ வழியில் வர்றவங்க அவங்க. சித்தர் சிவபிரகாஷ் சுவாமிகள் ஏற்படுத்தியது இந்த பெரியபாளையம் சென்னை வி சித்த வித்தியார்த்திகள் அறக்கட்டளை. அங்கே வந்து முப்பது ஆண்டுகளாக அவங்களோட இடத்துல ஒரு குறிப்பிட்ட இடத்துல லாரி, டிராக்டர், ஜேசிபி இதெல்லாம் போனால் நின்று போயிடுச்சு, எதுவும் இயங்காமல் இருந்தது. அது குறித்து நமக்கு அன்பர்கள் சொன்ன தகவல் பேரில் நம்ம அங்கே நேரில் போய் சித்தருடைய அருள் வேண்டி இருநூற்றி ஐம்பது வகை மூலிகைப்பொடி யாகத்தை ஒரு குப்பைமேட்டில் சின்ன உடஞ்சி போன ஒரு ஹாஸ்பிட்டல் துண்டில் வச்சு பூஜை பண்ண பின்னாடி அங்கே அந்த பிரச்சனைலாம் நீங்கிருச்சு. அதனால் தை விசாகம் நட்சத்திரம் அடிப்படையில் நம்ம அங்கே போய் கல்லடி பிரம்மத்தை அவருடைய ஜீவசமாதி இங்கேயும் இருக்குது அங்கேயும் இருக்குன்றது அங்கே உணர்த்துனாங்க. அதெல்லாம் வந்து விளக்கமாக வேற ஒரு காணொலி இருக்குது. அது <clears throat> நம்முடைய அலைபேசி எண் ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு நான்குல அழைத்து கேளுங்க. வாட்ஸ்அப்பில் உங்கள் பேர் ஊர் போட்டு அனுப்புங்க. அழைத்து கேளுங்க. Nine three eight two six eight nine eight four. திண்டுக்கல்ல வேடசந்தூர் வடமதுரை என்ற இடத்துல இன்றைக்கி அங்கேயும் குரு பூஜை நடந்திருக்கு. இன்றைக்கி தை விசாகம் அடிப்படையில் தாயுமானவருக்கு குரு பூஜை ராமநாதபுரம் மாவட்டத்தில் நடந்திருக்கு. நிறைய சித்தர்களுக்கு தை விசாகத்தில் சிறப்பான குரு பூஜை நடைபெற்றிருக்கு. கல்லியடி பிரம்மம் வந்து முற்பிறவிலே இந்த இடத்துலையும் ஜீவசமாதியாக இருக்க சென்னை பெரிய பாலத்தில்ன்றது ஒரு ஆதாரபூர்வமான ஒரு அனுபவம். அது அந்த ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னே ஒரு பெரிய மிராக்கல் அற்புதம் நடந்த இடம். அது குறித்த காணொலி தனியாக இருக்குது. அந்த நினைவுகளோடு நான் இன்னைக்கு போயிட்டு வந்துட்டேன். வரும்போது கொஞ்சம் கால தாமதம் ஆயிடுச்சு. அதனால் இப்போ நம்ம வீட்டுக்கு போக வேண்டியிருக்கு. பேட்ரி டவுன் ஆயிடுச்சு. இந்த வடபழனி இடம் வந்து ஓம் அண்ணாசாமி, ரத்தனசாமி, பாக்கிலேந்திரன் மூன்று சித்தர்கள். அதில் அண்ணாசாமின்றவர் பழனிலேருந்து படம் கொண்டு வந்து தன்னுடைய வயிற்று வலி நீங்கிறதுக்காக பாத யாத்திரையாக அங்கேருந்து இங்கேருந்து போய் அங்கே முருகனை தரிசனம் பண்ணி அங்கேருந்து ஒரு படத்தை தன் தலைமீது வச்சு பாத யாத்திரையாக கொண்டு வந்து நாக்கு அறுத்து ஆணிப்பாதம் மேல நின்று தவம் செஞ்சு கோயில் உருவாக்குனார். அவருக்கு பின்னாடி வந்தவர் ரத்தனசாமி செட்டியார். அவர் தான் முருகன் சிலையை குரு நா ஆணிப்பாதம் நின்று தவம் செஞ்சதால வடபழனி முருகன் வந்து காலில் பாதரட்சியோடு இருக்காரு.
மூன்றாவது வந்த சித்தர் பாக்கிலின் தம்பிரான். மூன்று சித்தர்களும் தவம் செஞ்ச இடம். அவங்க வீடு தான் கோயிலானது. அவங்களுடைய ஆதி பீடம் ரெண்டும் வடபழனி கோயிலுக்குள்ளே இருக்குது. அவங்களுடைய மூன்று பேருக்கும் ஜீவசமாதி கோயிலுக்கு வெளியே ரெண்டாவது தெருவில் இருக்குது, நெற்குன்றம் பாதை வள்ளி திருமணம். இப்போது ந பேட்ரி டவுன் ஆயிடுச்சு. நம்ம விடைபெறுகிறோம். வீட்டில் போய் நான் வந்து நேர நேரலை பிரார்த்தனை செய்ய முடியாத சார்ஜர் போடுவேன். ஆனால் எல்லாருக்கும் வேண்டிக்கிட்டு வழக்கமான யாக பூஜை எல்லாம் செய்வேன். மீண்டும் நாளை இரவு ஒன்பது மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை சந்திப்போம். நாளைக்கு வந்து சென்னையில் புழல் காவாங்கரையில் அருள்மிகு ராஜராஜேஸ்வரி அம்மாவினுடைய ஜீவசமாதி புழல் காவாங்கரை கண்ணப்பசாமி ஜீவசமாதி போகிறதுக்குள்ளே மயானத்துக்கு உள்ளே இருக்குது. மயானன்ட்டு ஒதுங்க வேண்டாம். வாய்ப்புள்ளவர்களுக்கு அருளுடையவர்களுக்கு தான் சித்தரடு சிவபெருமானே ருத்ர தாண்டவம் மயானத்தில் தான் ஆடுவார், அருள் செய்வார். ருத்ரன்னாலே சிவன் மயானத்தில் இருக்க சிவனை தான் குறிக்கும். சில பேர் மயானத்துக்கு போகிறதான்னு தயங்கி நிற்கிறதா கேள்விப்பட்டு ஃபோன்லலாம் கேட்டாங்க, மயானத்துக்கெல்லாம் வரலாமா போகலாமா அப்படின்னு. இது உங்கள் விருப்பம். இருந்தாலும் சித்தர்களுடைய ஜீவசமாதி நிறைய மயானங்களில் இருக்குது. வாய்ப்பு இருக்கிறவர்கள் விருப்பம் இருக்கிறவர்கள் கண்டிப்பாக வாங்க. அம்மா ராஜராஜேஸ்வருடைய அருள் பெறுங்க. சென்னை புழல் சிறைச்சாலை பக்கத்தில் காவாங்கரை, அங்கே கண்ணப்பசாமி சித்தருடைய ஜீவசாமி போகிற வழியில் மாநகராட்சி மயானத்து உட்புறம் இருக்குது. நன்றி, வணக்கம், மகிழ்ச்சி. உங்கள் YOGADHANDAM பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. நம்முடைய காணொலியிலையும் மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் நாளை இரவு ஒன்பது மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை சந்திப்போம். மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ஆ உ இ. இது வந்து திண்டுக்கல் வேடசந்தூர் கல்லடி பிரம்மத்தோடைய வம்சாவளியில் வந்து முத்து மகேஷ் மோனிகா அவங்க வந்து எனக்கு இந்த புதிய உடை கொடுத்துருக்காங்க. இந்த உடை ரொம்ப நல்லா இருக்குன்னு நிறைய பேர் சொன்னாங்க. இப்போ வடபழனி கோயிலில் பள்ளியறை மணி சத்தம் உங்களுக்காக வேண்டிக்கலாம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பிறக, நல்லோர் நினைத்த பிறக, இனியெல்லாம் நன்மையே, நலாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ. இது பக்கத்தில் இருக்க ஆதிமூல பெருமாள் கோயில். நல்லோர் நினைத்த நலம் பெறுக.